டிராவிடியன் ஸ்டாக் பதிப்பகம் நடத்தும் கலைஞரின் திருக்குறள் உரை மக்கள் பதிப்பு நூல் வெளியீட்டு விழா மற்றும் டேக் லெஃப்ட் நேரடி உரையாடல் மார்ச் 22 மாலை 5 மணிக்கு சென்னை அன்பகத்தில்.
மீண்டும் பிரைம் டைமுக்கு வந்து விட்டார்.
யாரு?
யாரா இருக்கும் கணிங்க பார்ப்போம்.
யாரு? நம்மளுக்கு ஆஸ் யூஷுவல் சீமான் தான்.
இல்லை இல்லை, சீமானுக்கு ரொம்ப பிடிச்ச நபர்.
ஆ, சீமானுக்கு பிடிச்ச என்ன பண்ணா குருமூர்த்தி.
பக்கத்தில் பக்கத்தில் வந்துட்டீங்க, கமான்.
அதுக்கும் பக்கத்துலன்னா அண்ணாமலை.
இன்னும் இன்னும் பக்கத்தில்
அப்போ அவர் தான், அவர் தான்.
அவர் தான் கண்டுபிடிச்சிங்க.
பே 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 அந்த பே
அவரே தான், அவரே தான்.
அந்த பே.
நீதிமன்றத்தால் இவர் பைத்தியமா, இவர் பைத்தியமா என்று டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட் கொடு.
ஏய், அவன் எனக்கு முதல்ல அந்த டெஸ்ட் என்னன்னு முதல்ல வந்துருச்சா இல்லையா?
இன்னும் வரல.
நம்ம தெரியாம சொல்லக்கூடாது. அதை
இல்லை, நான் அதுதான் சொன்னேன், பைத்தியமா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
அது டெஸ்ட் பண்ணி சொல்லிட்டு எத்தனையோ கேஸை ஃபாலோ பண்ணுறீல, அந்த கேஸை ஃபாலோ பண்ணி அது வந்துருச்சா இல்லையா, அது சர்டிஃபிகேட் என்ன சொன்னாங்கன்னு அது சொல்ல மாட்டேன்.
தப்பு தான்.
அது ஏன் அது யாரும் நியூஸாகவும் போட மாட்டேங்கிறாங்களே.
நான் தேடி யாராவது சட்ட நூல் கொஞ்சம் இருக்குல்ல தேடுவோம்.
சீக்கிரமாக நம்ம அதை தேடி பண்ணணும். அப்போ தான் சொல்ல முடியும் உறுதியாக. நம்ம வந்து ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
ஸ்டேட்மெண்ட் சொல்லக்கூடாது, ஃபாக் டேட்டா இன்னைக்கு சொல்லக்கூடாது. ஆமாம்.
ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காப்புல?
அப்படி நீதிமன்றத்தால் கேள்வி கேட்கப்பட்ட அந்த நபர் நேற்றுக்கு இன்னொரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு கல்லை எறிந்திருக்கிறார். அந்த கல்லை கபாக்குன்னு இப்படி பிடிச்சி அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இவரை எக்ஸ்போஸ் செய்திருக்கிறார்கள்.
ம்,
அதில் பல பேர் Tamil Nadu fact checking unit அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு அது என்ன கலவரத்திற்கான கல், என்ன செஞ்சார்கள்
யாரு? Tamil Nadu. ஆ, கலவரத்தை அவர் கலவரத்தை பற்றி யோசிக்கலான்னா தான் நம்ம யோசிக்கணும்.
யோசிக்கணும்.
ஆ,
அவருக்கு ஏதோ பிரச்சனை, அவர் போய் என்னன்னு பாருங்க அப்படின்னு. இப்படி அதை சுற்றி பல கலைவரங்களும் பல காமெடிகளும் நடந்திருக்கிறது. அது என்னங்கிறது தான் இந்த வீடியோ. ஒன்றும் இல்லை, தஞ்சாவூர் பக்கத்தில் நெடுந்தெருன்னு நினைக்கிறேன். நம்ம அப்படி ஒரு கிராமம் இருக்கிறது.
அப்படியா?
அந்த கிராமத்தில் தெரியுமா?
தெரியும் எனக்கு, தெரியும் அந்த இடம். ஆமாம், இப்போ தான் கேள்விப்படுறேன்.
ஐயோ, உங்களுக்கு நீங்கள் எல்லாம் இருக்கும்போது நான் சொல்லக்கூடாது.
இல்லை, கேள்வி போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
ஓகே, அந்த கிராமத்தில் ஒரு பெருமாள் கோயில். அந்த கோயிலுக்கு அறங்காவலர் குழு வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறது.
ம்,
அது ஒரு 10 நாள் 15 நாளைக்கு முன்னாடி பண்ணியிருப்பாங்க போல் இருக்கு. அப்படி இப்போ செய்யப்படுற குழுவில் நர்கீஸ் கான்
எந்த குழுவில்?
அறங்காவலர், கோயில் அறங்காவலர் குழுவில், பெருமாள் கோயில் அறங்காவலர் குழுவில்.
எந்த கோயிலில் அவங்கள குழுவில்? என்ன விளையாடுறீங்களா? இவ்வளோ அவ்வளோ புரட்சி வந்துருச்சா இங்கே?
ஏன் அது
அவ்வளோ இது வந்துருச்சா?
ஏன் ஏன் அப்படி கேட்குறீங்க?
பரவாயில்லையே. இப்போ இதுக்கு தான் நம்மளாலே ரைட்டு.
இது எவ்வளோ பெரிய பாயிண்ட்டு, அல்வா மாதிரி பாயிண்ட் அவருக்கு.
ஆ, பெருமாளுக்கும் நர்கீஸ் கானுக்கு என்னடா சம்மந்தம்ட்டு வந்துட்டாப்லையா?
ஆமாம், கிளம்பி இருந்து
கரெக்டு தானே. வரலன்னா தான் பிரச்சனை, வரலன்னா தானே பிரச்சனை.
அது என்ன பிரச்சனை?
அவர் இந்த பாயிண்டை பேசலைன்னா தான்
ஓ, ஒரு முஸ்லீம் வந்து அங்கே வந்து
கோயிலுடைய அறங்காவலர் குழுக்கு நியமிச்சிருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமாம், நர்கீஸ் கான்னா முஸ்லீம்.
ஆமாம் ஆமாம், பேரை வச்சு தானே மதம்,
அப்படிதான் நமக்கு தெரியும். ஆமாம், நமக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
பேரை வச்சு தானே மதம், பேரை வச்சு தானே எல்லாமே கண்டுபிடிக்கிறாங்க.
இப்படி அவரும் காதால கேட்டதை ஓகே இதை வச்சு போடுறான் பாடுறா ஒரு மீட்டிங்கு அப்படின்ட்டு ஒரு ட்வீட் ஒன்று நைட்டு ஒரு 9:30 மணிக்கு போட்டிருக்காப்புல.
ஆ
ஓகே, ட்வீட்டு போட்டு முடிச்சோன்னே, ஏ இந்து விரோத திமுக அரசு, இந்துக்களின் விரோதியே அப்படின்லாம் அரசே, அது வாயில வராது, அது வராது அப்படின்லாம் கோஷமிட்டு பாருங்கள் இந்துக்களுக்கு எவ்வேறான ஒரு விஷயத்தை வந்து இவர்கள் அநீதியை இழைக்கிறார்கள், ஒரு இஸ்லாமிய குழுவில் வந்து யாராவது இருக்க முடியுமா, போடுவீங்களா செய்வீங்களா அப்படின்னு ஒரு பெரிய ரைட்டு போல போட்டுட்ருக்காரு.
ஆ ம் ஏ திராவிட மாடல் அரசு, ஒரு இந்துவை போடுவீங்களா?
என்னடா அப்படின்னு போய் எடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் குழு உடனடியாக இதை இழிவம் செய்து விட்டது. இப்படிதான் சமீபத்தில் திருப்பரங்குன்றத்தில் இவனுங்க என்ன வேலை செஞ்சாங்க அப்படிங்கிறது தெரியும். சரி, இது இன்னொரு கலவரத்துக்கு அடி போடுது.
Just miss.
ஆமா,
ஒரு அயோத்தி, ஒரு குஜராத், ஒரு இப்போ நடக்குது நாக்பூர், மிஸ்ஸு, ஜஸ்ட் மிஸ்ஸு
நாக்பூர் ஜஸ்ட் அந்த வரலாற்றுல முடிச்சிருக்கோம். திமுக அரசு இருக்கவும் அது தவிர்க்கப்பட்டது.
கொஞ்சம். ஆ
இப்படி பிளான் போட்டாங்க, இது இன்னொரு கலவரத்துக்கு அடி போடுது, உடனே அது என்னங்கிறத போயிட்டு கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தால் அவருடைய பர்த் சர்டிஃபிகேட்டு, அவருடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு இப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்க.
யார் நர்கீஸ் கானா?
அவருடைய அப்பா நர்கீஸ் கானுடைய அப்பாவின் பெயர் தங்கராஜ்னு நினைக்கிறேன்.
அதாவது மதம் மாறுறதுக்கு முன்னாடி,
ஆமா,
அவங்க அப்பா பேர் தங்கராஜ் இல்லை?
அப்படிலாம் இல்லை, மதமே
இப்போ இவர் மதம் மாறிட்டாரா?
எதுவுமே நடக்கல.
ஆ
அவரே அதுக்கு வந்து விளக்கம் சொல்லி ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறாரு. இப்போ அதை போட்டுவிடுங்க.
திருநாபுரம் கிராமத்தில் ஸ்ரீ ராஜகோபால பிரசன்னசாமி திருக்கோயில் அறங்காவலராக 15 நாளைக்கு முன்னாடி என்னை நியமிச்சாங்க. அறங்காவலர் குழுவில் நான் ஒரு உறுப்பினர். என்னோட பேர் வந்து நர்கீஸ் கான். இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவன் சொல்லிட்டு நிறைய பேர் அவதூறு பரப்புனாங்க. நான் வந்து இந்து தான். நான் வந்து பிரசவத்தை பார்க்கும்போது எங்கள் அம்மா கிரிட்டிக்கலான பொசிஷனில் நான் இருக்கும்போது அதை காப்பாற்றின டாக்டரோட பேர் வந்து இஸ்லாமியர் பேர். உயிர் கொடுத்து காப்பாற்றினாங்கிற ஒரு நன்றி விசுவாசத்துக்காக அந்த டாக்டரோட பேரை வச்சிருக்காங்க. மற்றபடி வந்து நான் வந்து முற்றிலும் இந்து தான். இது மறுக்கப்படவில்லை.
இப்போ புரியுதா?
ஆ புரியுது தம்பி.
இவர் தான் வந்து கோயில் அறங்காவலர் குழுவில் இருக்கிற அந்த நர்கீஸ் கான்.
கன்வெர்ட் ஆகிட்டானா? கன்வெர்ட் ஆகிட்டாப்ல, கன்வெர்ட் ஆகிட்டாரா?
நெத்தியில பார்த்தீங்களா? கன்வெர்ட் ஆயிட்டாரா?
ஆ அதான் குங்குமம் இருக்கா?
நெத்தியில பார்த்தீங்களா இல்லையா?
குங்குமம் திருநீர்.
விபூதி பட்டை குங்குமம். இவர் எங்க மதம் மாதிரி இருக்காரு?
ம்
அவர் அந்த வீடியோலயே வந்து அதை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து பிறக்கிற அந்த சமயத்துல அவங்க தாய்க்கு ரொம்ப கடுமையான பிரசவ வேதனையும் ரொம்ப கடுமையான ஒரு சீரியஸான ஒரு இதுல இருந்திருக்கிறாங்க. அந்த நேரத்துல வந்து
தாய்ப்பால் கொடுக்க முடியல உங்கள் அம்மாவால்.
இல்லை அந்த நேரத்துல ஒரு சிகிச்சை செய்த அந்த மருத்துவர் தான் நர்கீஸ் கான் அப்படிங்கிறவர்.
ஆ
அவருக்கு வந்து அவருடைய இல்லை அவருக்கு வந்து நன்றி பாராட்டும் விதமாக தான் அவங்க வீட்டில் வந்து இவர் பேர் நர்கீஸ் கான் அப்படின்னே வச்சுட்டாங்க.
ஓ, நான் கொஞ்சம் ஓவராக யோசிச்சிட்டேன். ஆ ஓகே ஓகே.
இதுல எங்க மதமாற்றம் இருக்குது? இதுல எங்க வந்து ஒரு இஸ்லாமியர், இவர் இஸ்லாமியரா என்னது?
இருக்க நர்கீஸ் கான்னாவே முடிஞ்சு போச்சு, பாகிஸ்தான் தானே.
நர்கீஸ் கான்னால அவங்க பாகிஸ்தான் தான்.
நர்கீஸ் கான்னாலே பாகிஸ்தான் தான்.
பழைய விஜயகாந்த் படம்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கிறது. இதுதான் தமிழ்நாடு.
நர்கீஸ் கான், நர்கீஸ் கான் பதில
எது என்ன நர்கீஸ் கான்? இது நெத்தி நிறைய பட்டை போட்டு குங்குமம் வச்சுக்கிட்டு இருக்கிறது.
இல்லை, இப்போ அந்த இவர் ராமநாதபுரத்து எம்எல்ஏ இருப்பார், முத்துராமலிங்கம் காதர் பாஷா, அப்படி அவருக்கு பேர் அதான்.
ம் ஆமா.
அவருக்கும் அந்த மாதிரி வரலாறு உண்டு.
அப்படியா? ஓகே ஓகே, அது எனக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம், முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு வரலாறு உண்டு உண்டு.
ஆமாம், அவருக்குமே உண்டு. அவருக்கு வந்து சின்ன வயசுலேருந்து வளர்த்ததை வந்து ஒரு முஸ்லீம் வீட்டு ஆட்கள் தான் வளர்த்தாங்க.
அப்போ ஆமாம், அதனால் அது மாதிரி நிறைய வரலாறுகள் இங்கே இருக்குது.
அதுதான் என் தமிழ்நாடு.
அதான் தமிழ்நாடு.
ஓகேவா? இதுதான் வந்து மில்டன் வந்து ஒரு ட்வீட்டாக போட்டிருந்தாரு. முதல்ல அவர் தான் அந்த வீடியோவை போட்டாருன்னு நினைக்கிறேன். இல்லை ஃபேக்ட் செக்கிங் யூனிட் போட்டாங்களான்னு தெரில. வீடியோ போட்டு இதுதான் தமிழ்நாடு, இப்படி வந்து ஒரு சகோதர பாசத்தோடு இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் வந்து எப்படியான நஞ்சை கலக்குறாங்க பாருங்க. ஏன்னா அவர் மதுரைக்காரர், அவருக்கு தெரியும்ல.
யாரு?
நம்ம மில்டன் அவருக்கு தெரியும்ல.
பாண்டி கோயில்.
ஏன்னா சித்திரை திருவிழால அது எப்படி வந்து அங்கே இருக்கிற இந்துக்கள் கொண்டாடுவாங்களோ அதே அளவுக்கு அங்கே முஸ்லீம்களுடைய பங்களிப்புகள் இருக்கும்.
மதுரை தாண்டா அடையாளம். மதுரைக்கு தாண்டி வேற எந்த இடமும் கிடையாது.
மதுரைன்னா அதோட முடிச்சிடணும், அதுக்கப்புறம் எதுவும் பேசக்கூடாது.
மதுரைனா மதுரை தான், அவ்வளோதான்.
ஆமாம். ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலை அவருக்கு தெரியும்ல இதெல்லாம். அவங்க ஊர்லேயும் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அவர் பார்த்துருக்க கூடும். அதனால் அவர் அந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தார்.
இல்லை, அதுதான் தமிழ்நாடு அப்படிங்கிறதுல நமக்கு ஒன்றும் இது கிடையாது.
ம்
அறம் சார்ந்து நன்னறிகள் சார்ந்து அவங்களுக்குள்ள ஒத்து போனால் அவ்வளோதான்.
ம் அவருக்கு வந்து ஒரு சகோதரத்துவம், அவருக்கு வந்து நாங்கள் ஒரு நன்றி பாராட்டுறோம்.
இப்போ கமலஹாசன் பேரே என்னப்பா?
அவர் பேர் என் பையனுக்கு வைக்கிறோம்.
கமலஹாசன்கிறது ஹாசன்கிறது ஒரு முஸ்லீம் பேர் தானே.
பேர் தானே.
கமலஹாசன், சாருஹாசன் அப்படி வைக்காங்க தானே,
அவர் என்ன இஸ்லாமிய சகோதரத்துவத்தோட படம் எடுக்கிறாரு?
அவ்வளோதான்.
நம்ம ஏறாமலன்னு பார்த்துட்டு தானே இருக்கோம் விஸ்வரூபம் வரைக்கும். சொல்கிறேன், சும்மா ஒரு பதிவாக சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ அதெல்லாம் ஏற்றுக்கிறீங்களா?
ம். இல்லை, இப்போ நீ வந்து அதான் சொல்கிறேன், நீ இவருக்கு வந்து ரியாஸ் கானா, அவர் பேர் என்ன, நர்கீஸ் கானுக்கு இவ்வளோ பஞ்சாயத்து பண்ணுறீங்களே, கமலஹாசனுக்கு நீங்கள் ஏன் ஒன்றுமே கேட்கவே இல்லையே அப்படின்னு கேட்கக்கூடாது, கேட்கக்கூடாது.
ஒரு கேள்வி இருக்கோ இல்லையா? யாரு? நர்கீஸ் கான். ம் அது கேட்டால் பதில் வராது.
ஆனால் அப்படி கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்
ஆனால் நீங்கள் அவர்கிட்ட பிரச்சனை பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த வந்து நர்கீஸ் கான் வைக்கிற இந்த இவர்கிட்ட போய் பிரச்சனை பண்ணுறீங்க.
இப்போ இவர் வந்து தான் வந்து ஒரு ஹிந்து. எப்படியான ஹிந்து? பிராக்டிசிங் ஹிந்து.
யாரு?
இவர் நர்கீஸ் கான். நெத்தி நிறைய விபூதி பட்ட குங்குமம், அப்படி ஒரு பிராக்டிசிங் ஹிந்து அவர். அவரை போய் ஒரு இஸ்லாமியர் எப்படி நீங்கள் நியமிக்க போச்சு அப்படின்னு ரொம்ப வளர்த்துட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு தேசிய கட்சி ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்க கட்சியினுடைய மாநில தலைமை பொறுப்பில் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஆள் எச் ராஜா இல்லையா?
ம். ஆமாம்.
அண்ணாமலை வந்து லண்டன் போனார்.
அது மட்டும் இல்லை, 52 ஓட்டு வாங்கினாப்புல சாரண இயக்கத்தில் 54 ஓட்டு 52 ஓட்டு வாங்கினாரு.
அந்த சாரண இயக்கத்தில் 52 ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. ஸோ இப்படி வந்து ஒரு ஒன்றிய கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு ஆள் இவ்வளவு அப்பட்டமாக வந்து பேசிட்டு இருக்காங்க, ஒரு ஃபேக்ட் செக்கிங் கூட இல்லாமல்.
ம்.
அப்போ இவங்களோட நோக்கம் என்ன?
என்ன?
வெறுமனே கலவரத்தை கிரியேட் பண்ணுறது தான்.
அதேதான்.
இதுல இந்து விரோத அரசே நீ அப்படி செய்வியா இப்படி செய்வியான்னு கேள்விகள் வேற. இதுவே வந்து ஒரு பள்ளிவாசல்ல இருந்து இந்துவை நியமிப்பீங்களா? இதெல்லாம் கேட்குற உனக்கு யோகிதை இருக்கா முதல்ல?
ம். சரி, நான் கேட்குறேன், இந்த பேரை கேட்டோடனே என்னப்பா டீட்டெயிலு, அவங்க என்ன, யார், எங்கே இருக்கான், அதான் கேட்கவே மாட்டாங்களா?
ஒரு பொய்யை பரப்பி விடுவான், விளக்கம் சொல்லிட்டு இவங்க திரியிட்டோம், அவ்வளோதான்.
கான்னாலே கிளம்பிடுவாங்க இவ்வளோ இருக்கு.
கான் வந்துருச்சுல, நல்ல வேலை.
கான் முடிஞ்சிருச்சு. ஆ
பாப்கார்ன் அதெல்லாம் கார்ன் வருது. இதெல்லாம் ஐயோ இவங்க பேசுவாங்க. இதெல்லாம் வாரமலர்லாம் 50 ரூபாய்க்கு பரிசு பெற வேண்டிய ஜோக்கு இது. ஆனால் அதெல்லாம் சீரியஸாக இவங்க எடுத்துட்டு வருவாங்க.
ஆ
ரூபாய் அப்படிங்கிறது முழுசாக எழுதுனா 70.
பேரகன்னாலும் கிளம்பிடுவாங்க.
ஆமாம்மா, அந்த கடையே இருக்கும், அந்த பிராண்டே இருக்கக்கூடாதுன்றவானுங்க.
ஓகே,
அதனால என்ன சொல்கிறீங்களா, சீரியஸாக அது பேசினாலும் ஆச்சரியப்படுறதுக்கே கிடையாது. இப்போ நான் என்ன கேட்குறேன், அறநிலையத்துறையில் இந்து அல்லாத ஒருத்தர் நியமிக்க முடியுமா? ஒரு சின்ன பொறுப்பில் கூட முடியாது.
முடியாது.
அதுவும் எந்த மாதிரி இந்துவா இருக்கணும்?
அதுலேயே ப்ராக்டிஸ்.
பிறப்பால் அல்ல, பிராக்டிசிங் இந்துவா இருக்கணும்.
ஆமாம்,
பிராக்டிசிங் இந்துவா இருந்தா மட்டும்தான் அறநிலையத்துறையில வேலையே கிடைக்கும். அப்படி இருக்கும்போது
அதை எப்படி கண்டுபிடிப்பாங்க? அது அவ்வளோதான் தெரியும்.
அது எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
ஓகே,
ஸோ இப்படி அறநிலையத்துறையில் ஒரு சின்ன பொறுப்பு கூட பிராக்டிசிங் இந்துவா இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அறநிலையத்துறையிலையோ இல்லை இந்த மாதிரி கோயில்லையோ இந்து அல்லாத, எப்படி பிராக்டிசிங் இந்து அல்லாத ஒருத்தரே வந்து இருக்கக்கூடாது, நியமிக்கக்கூடாதுன்னு கேட்குற இவங்க தான் வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா இருக்குல்ல 2024, இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, வக்ஃபு போர்டுக்குள்ள வக்ஃபு அமைப்புக்குள்ள முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் வந்து நியமிக்கலாம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க.
அப்படியா?
இதுக்காக தான் திமுக வந்து வலுவாக எதிர்த்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாத்தையும் தான் எதிர்த்து இதெல்லாம் திருத்தம் பண்ணுங்க அப்படின்னு அண்ணா ஆராசா அவர்களும் எம்.எம். அப்துல்லா அவர்களும் அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் கொடுத்தாங்க. அதை வந்து ரப்பர் வச்சு அழிச்சாங்க இவங்க. லிட்ரலாக அவங்க சொன்ன திருத்தங்கள் எல்லாத்தையும் ரப்பர் வச்சு அழிச்சாங்க. இப்படி அழிக்கிறதேங்கிறது அரசமைப்புக்கு எதிரானது, இப்படிலாம் செய்யக்கூடாது. ஏன்னா நாளை பின்ன வழக்கு தொடுத்து போனோம்னா, ஏன்பா இந்த திருத்தம்லாம் நீங்கள் வந்து முன்னாடியே சொன்னீங்களா, இதை வந்து முத முறை கோர்ட்டில் தான் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அதை ரப்பர் வச்சு அழிச்சு விட்டாங்க அப்படின்னு கோர்ட்டில் சொல்ல முடியுமா, ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறதா அவங்களுடைய கேள்வி.
அதாவது இல்லை, அவங்களுக்கு ஒரு நியாயம், இவங்களுக்கு ஒரு நியாயம் இல்லையா?
ம் ஆமாம்.
அதாவது ஒரு இந்துக்கள் கோயிலுக்குள்ள முஸ்லீம்கள் இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு அவனுக்கு நியாயம்.
ம் ஆனால் வக்ஃபு போர்டில் மட்டும் நாங்கள் இந்துக்களை கொண்டு போய் வைப்போம்.
அதே மாதிரி
ஏன்னா முஸ்லீம் அல்லாத ஒருத்தர்.
இதை எங்கேயாவது யாராவது நியாயம்னு பேசுகிறவனை கொண்டு இது வச்சோம்னா ஒத்துக்குவானா?
ம்
ஒரு நியாயஸ்தன், நடுநிலையாளன், ஒரு அறிவு உள்ளவன் இதை ஒத்துக்குவானா?
ம்
ஒத்துக்க மாட்டான். ஆனால் இவங்க பேசுவாங்க. ஏன் தெரியுமா?
ம்
இவங்களுக்கு ஊர் பொது நியாயம்னு ஒன்று கிடையாது, இவங்களுக்கும் ஒரு நியாயம் வச்சிருப்பாங்க.
ஒரு நியாயம் இருக்கு, அதில் மட்டும்தான் நீ செயல்படுவாங்க.
அவங்களுக்கு மட்டும் செல்லு பண்ணாது.
ஆமாம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போது ஓப்பனாக அம்பலப்பட்டு போயிடுச்சு. இப்போ தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் யூனிட் இருக்குது, அதை அம்பலப்படுத்தி விட்டுருச்சு.
ஆமாம், அதாவது Tamil Nadu ஃபேக்ட் செக்கிங் யூனிட் வைக்கும்போது எவ்வளோ விமர்சனம், அதுக்கு என்ன வேலை இருக்குது, அது என்ன, அது அதெல்லாம் தேவையா அதெல்லாம் அப்படின்னு பல விமர்சனங்கள் வந்துச்சு.
இப்போ கொஞ்ச நேரத்துலேயே. ம் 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 ஏன் தெரியுமா?
அதை எப்படி எடுப்பாங்க? ஏன்
இன்னைக்கு கிராக்கிட்ட ஏஐட்ட போய் கேட்டா கூட யாருப்பா போய் அதிகமாக பழப்படானா ரெண்டாவது இடத்துல எச் ராஜா வராரு. இப்படியெல்லாம் காரி துப்பி போடுவாங்க. ஏன்னா ஒரு ஏஐனா அது எப்படி இருக்கிற டேட்டா எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் அது சொல்லும். அப்போ அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, எப்படி அம்பலப்படுறாங்க? இந்த மாதிரி ஃபேக்ட் செக்கிங் யூனிட் ஒவ்வொரு நாளும் செருப்பால் அடிக்குதுல எச் ராஜாவை, நீ சொன்னது பொய், நீ சொன்னது பொய்ன்னு இப்படி தினம் தினம் அம்பலப்படுவாங்க. ஏஐ கூட காரி துப்புங்கிற பயத்துல தான்.
நான் அன்னைக்கு ஒன்னே ஒன்று தான் சொன்னேன், இவர் இருக்காருங்க, அதனால இது கண்டிப்பாக இந்த ஃபேக்ட் செக்கிங் யூனிட்டு அவர் எங்கே போனாலும் எந்த ஊரில் வாழ்ந்தாலும் ஒரு ஃபேக்ட் செக்கிங் யூனிட் வைக்குங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ம் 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 வைக்கணும். நாளைக்கே எச் ராஜா வந்து யாரு இவரு சீமானு.
யார் அந்த இவர்? யார் அந்த இவர்?
ஓகே, அது நாளைக்கே எச் ராஜா வந்து சொந்த ஊருக்கு கிளம்பி போறேன்னு பீகாருக்கு போய் செட்டில் ஆயிட்டாருன்னா கூட அங்கே நம்ம வந்து நிதிஷ்குமார்கிட்டயோ அவர்கிட்டயோ யார்கிட்டயோ ஒருத்தர் ஒரு ரெக்வஸ்டேஷன் லெட்டர் எழுதி எங்கே இருந்தாலும் உங்கள் ஊருக்கு வரேன், முதல்ல வந்து ஒரு ஃபேக்ட் செக்கிங் யூனிட்டை போடுங்க, இல்லைன்னா உங்கள் ஊரை யார்கிட்ட காப்பாற்ற முடியாது பார்த்துங்க.
டாப்புடா அவரு. ஒரு ஃபேக்ட் செக்கிங் யூனிட் போடணும். அதேதான்.
ஆமாம், இப்போ இந்த ஃபேக்ட் செக்கிங் யூனிட் இப்போ முளையிலேயே கிள்ளிருச்சு. இதை ஆரம்பத்தில் இதை அடுத்த கட்டத்துக்கு நகர விடாம அங்கேயே செருப்பால் அடிச்சிட்டாங்க.
ம்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சந்திச்சிருக்கிறது, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நேற்று ஆப்பம் சுட்டார்ல, இப்போ அவர் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாரா?
யாரு?
யாரு ஆப்பம் சுட்டது?
ஐயா,
யாரு? ஐயா எதிர்கட்சி தலைவர் அவர்கள் ஸ்டைல் பாண்டி பதில் சொல்வாரா அதுக்கு? இல்லை கேள்வி கேட்பாரா? ஏன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனைனா என்ன, நம்ம நேற்றே சொன்னோம், தனிப்பட்ட கிரைம்களை கொண்டு வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையோட சேர்க்காதீங்க, இது பலரும் வந்து இணையத்தில் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இதுதான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லையா? ஹெச் ராஜா பேசுறது தான் இப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை.
இப்போ இதை கண்டுபிடிக்காமலோ இதை ஃபேக்ட் செக் பண்ணி இதை வந்து வெளியிடாமல் இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் இது என்ன ஆயிருக்கும்? அடுத்தடுத்து இப்போ இன்னொரு திருப்பரங்குன்றத்தில் அதானே பண்ணாங்க.
ஆமா,
திருப்பரங்குன்றத்தில் நம்ம எதிர்பார்த்தோமா? அது எவ்வளோ வந்து ஆமாம் ஹேண்டில் பண்ணனால போச்சு.
திருப்பரங்குன்றம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை தான், அதை சரியாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட்டு.
இதுவே அதிமுக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? ஐயா நானே டிவியை பார்த்தா தெரிஞ்சிருப்பேன், எனக்கு தெரியாதுங்கய்யா அப்படின்ட்டு போயிருப்பாரு.
என்ன பண்ணிருப்பாங்க? டிவியில் பார்த்து தெரிஞ்சிருப்பாரு, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏன்னா இன்னைக்கு நாக்பூர்ல
இல்லாட்டி இன்னொன்று சொல்லியிருப்பாரு, முருகனோட பதில் அதானே, நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஒருவேளை கலவரம் நடந்து, ஒருவேளை தூத்துக்குடி சுட்ட மாதிரி நடந்து ஏதாவது நடந்துச்சுன்னு வச்சுக்கேன், முருகனோட அருள்ங்க, நம்ம என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு ரொம்ப சர்வசாதாரணமா
நம்ம என்ன பண்ண முடியும்? ஏங்க யாருங்க பாதிச்சா அவங்கள கொண்டு வந்து சட்டசபையில் நிப்பாட்டுங்க பேசுறோம்.
ஏ முருகனே காப்பாத்துறாங்க, நான் என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
வாய்ப்புலாம் இல்லை, அதுதான் நடந்திருக்கும். அப்படி நடக்காம இப்போ வந்து முன்னாடியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தடுக்கப்பட்டிருக்குது. ஏன்னா நாக்பூர்ல இப்போ நம்ம அதானே பார்த்துக்கிட்டு இருக்கோம், எவ்வளவு சேதாரத்தை உண்டு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஒன்றும் இல்லை. ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படம் ரிலீஸ் ஆனோடனே இப்படி வந்து ஒரு மசூதி கீழே போய் புதைச்சி வச்சிருக்காங்களாம். அது ஒரு ப்ரொபகண்டா ஃபிலிம். போய் மசூதி கீழே நோண்டிட்டு இருந்தாங்களா இல்லையா? அப்படியான ஆட்களை தான் இந்த பாஜக உருவாக்கி இருக்குது. இப்படியான பொய்கள் மூலமா.
ஏன்ப்பா கொஞ்ச நாளைக்கு ஏதோ ஒரு படத்துல இந்த இடத்துக்கு கீழே புதையல் இருக்குன்னு சொல்லி விட்டாங்க.
ஆ, அதுதான் இந்த படத்துல தான், அந்த படம் தான் அது.
இந்த படம் தான் அது.
சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய பையனை குறித்து இவங்க ஒரு ப்ரொபகண்டாவா ஒரு படம் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த படத்துல அப்படி ஒரு சீன் வச்சிருக்காங்க. அது உடனே மக்கள்லாம் போய் தேடிட்டு இருக்காங்க இருக்கவங்கலாம். அப்ப இவங்க எந்த அளவுக்கு இதை வந்து திட்டமிட்டு பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இதுதான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை. இப்போ இது வந்து தடுக்கப்பட்டிருக்கு. இது ஏன்னா இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, இது அந்த அளவுக்கு போகுமா, அது கிரியேட் பண்ண முடியுமானா திருப்பரங்குன்றத்தை பாருங்க, அதுக்கு முன்னாடி மைக்கேல் பெட்டியை பாருங்க,
இல்லை, எல்லா கலவரங்களுமே ஒரு சின்ன அவதூறுல இருந்து தான் ஆரம்பிக்குது.
ஆரம்பிக்கப்பட்டது.
இந்த ஹிந்திக்காரங்கெல்லாம் இங்கே வந்து எல்லாரையும் போட்டு கடிச்சு வைக்கிறாங்க, சைக்கோத்தனமாக எல்லாரையும் வெட்டுறாங்கன்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான ஒரு புரபகண்டா நடந்து பெரிய பிரச்சனையாகி மிகப்பெரிய ஒரு கலவர திட்டத்தை செய்யறதுக்கு இப்போ இங்கே வந்து நடத்திட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஆனால் ஒவ்வொருத்தரும் அது ரொம்ப பயமுத்தரமாக ஹேண்டில் பண்ணதுனால கொஞ்சம் தப்பிச்சோம்.
கான்சியஸா ம் ஆமாம்.
இல்லைன்னா பழைய ஃபோட்டோலாம் எடுத்து போட்டு விட்டு பாருங்க
ஏன் சொல்லலையா குழந்தை பிடிக்கிற ஆட்கள் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு?
எவ்வளோ வந்து வடநாட்டு தொழிலாளர்கள் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க.
ஒரு வயதான லேடி ஒருத்தவங்க அவங்க ஒரு குழந்தைக்கு ஏதோ அந்த கடையில் இருக்கிறது சொல்லி கொடுத்துருக்காங்க.
அதை யாரா பண்ணான்னு பார்த்தா ஏதோ ஒரு அது வடநாட்டிலேருந்து ஒரு ஸ்டேட்லேருந்து கிளம்பி இங்கே வந்து ஒருத்தன் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான், பைத்தியக்காரனாயி.
ம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவனை பிடிச்சார் உள்ள வச்சிருந்தேன், அவனை பிடிச்சார் உள்ள வச்சிருந்தாங்க. அப்புறம் பெயில் வாங்கிட்டு இப்போ போயிருக்கான். அவனுக்கு என்னமோ ஆகும்னு அங்கே வந்து மாலை என்ன மரியாதை என்ன. ஸோ இப்படி சங்கிகளுடைய அரசியல் இப்படி செருப்பு அடிக்கப்பட்டிருக்கு. நம்ம ஏன் இப்போ வந்து ஐயா எடப்பாடியார்ட்ட கேட்குறோம்னா, இவர் தான் சிறுபான்மை காவலர்னு கூட்டு போய் பட்டம் கொடுத்தாங்க. இப்போ இது இஸ்லாமியர்களை குறி வச்சு பேசுனது. இஸ்லாமியர் யாருங்க பாதிக்கப்பட்டா? இப்போ பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஐயா பேசுவாரா என்னன்னு?
இப்பயும் கேட்பாரு, எங்கங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க? அதை பதில் சொல்லிட்டாரு இல்லைங்க, என்னங்க பிரச்சனை உங்களுக்கு?
ம் ம் யாரு பதில் சொன்னாங்க?
ஏதாவது பதில் சொல்லிட்டா ஒன்றும் நடக்கலை இல்லைங்க. நம்மளால எப்படி தெரியுமா, நடக்காத வரைக்கும் நடக்கல நடக்கல மாப்பிள்ள நடந்த பிறகு
நடந்துட்டா அதெல்லாம் நடந்துருச்சாங்க அப்படின்னு பேர் வேறு. இவ்வளவுதான் அவரு.
அந்த மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர் நமக்கு கிடைச்சிருக்காப்புல.
ஆமா, இப்ப இவரை நோக்கி ஏதாவது நடுநிலையாளர்கள் கேள்வி கேட்க போறாங்களா? இப்ப இவரு ஆட்சியில் நடந்த சிறுபான்மை மக்களுக்கு என்னென்ன சிக்கல் நடந்துச்சு? இல்ல இப்ப கூட கரண்ட்ல கூட ஏதாவது பேசினாரா? ஏன்னா திமுக அரசுடைய Factcheck யூனிட் கண்டுபிடிச்சு சொல்லிருச்சு. இப்ப இதை வந்து இவங்க உடைச்சிட்டாங்க. அதிமுகவுக்கு சிறுபான்மையினர் மேல அக்கறை இருக்கா இல்லையா? பேசுமா பேசாதா?
பேசிதான்
தவெகவோட ரோல் என்ன? இப்போ தவெக ஒரு ஃபேக்ட் செக் யூனிட்டுக்கு ஒரு வாழ்த்துக்கள் போடுவாரா? ஏன் குள்ளா போட்டு போயிட்டு இஃப்தார் நிகழ்ச்சியில் நடிக்க மட்டும்தான் தெரியுமா? இதெல்லாம் செய்ய மாட்டாரா? அவங்களோட நிலைப்பாடு என்ன? சட்னி ராஜ்மோகன் சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து எதுகை முறையாக ஒரு ரைட்டப் எழுதி கொடுக்க போறாரு.
போட்டு விட்டு கீழே ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து போடுவாப்புல.
அவரே வந்து அண்ணா மாஸ்னா அப்படின்னு. முதல்ல மண்டை மேல இருக்க கொண்டைய மறைங்க.
தம்பி, இதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது தம்பி. அவங்களுக்கு ஒரே எண்ணம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றதுதான்.
ம் ம் என்ன அவங்க அதுக்கே மறுப்பு சொல்ல, ஒய் பிரிவு எப்படியா வாங்குனீங்க அப்படின்னா இஸ்லாமியர்களால் எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதுன்னு சொல்லி தான் வாங்கியிருக்காங்க.
இதெல்லாம் அவங்களுக்கு.
அப்போ அவங்கள்ட்ட இந்த நியாயம்லாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ இப்படியாக ஒரு கலவரக்கல் அப்படியே பிடித்து அப்படியே வீசப்பட்டிருக்கிறது. ஃபேக்ட் செக் யூனிட்டுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லி முடித்துக் கொள்கிறோம்.